ஸோ இந்த வீடியோவில் யூஸ்மி அப்ளிகேஷனில் யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே ஒரு முக்கியமான வேலையை செய்யணும். இந்த வேலை ஒரு சிம்பிளான ஒர்க்கு தான். ஸோ அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். தென் உங்களோட டீமுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ஸோ நம்ம அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ப்ரொஃபைல் பட்டனை தொடுங்க. இந்த ப்ரொஃபைல் பட்டன் தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக இந்த மாதிரி வரும். ஸோ உங்களோட உங்களோட பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த மூணு கோடு இருக்குது, அது தொடுங்க. அது தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து இந்த மாதிரி ஒரு பேஜுக்குள்ளே போகும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் my account அப்படின்றத தொடுங்க. ஸோ இந்த மை அக்கௌண்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரீசெல்லர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிகேம் ஏ ரீசெல்லர், இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பேஜ் உங்களுக்கு வராது. ஸோ இந்த பேஜில் இந்த இமேஜ் வராது. ஸோ பண்ணலை அப்படின்னா கம்பல்சரி இது வரும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக அடுத்த பேஜுக்குள்ளே போகும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபாதர்ஸ் நேம், மதர்ஸ் நேம், நாமினியோட நேம், நாமினியோட டேட் ஆஃப் பர்த், நாமினியோட ரிலேஷன்ஸ், இந்த மூ இந்த இது எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் எந்த ஒர்க்காக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உள்ள ரீசார்ஜ் பண்ணுறது மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஸ்டேஜ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா சர்வீஸும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நாமினி டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருந்தோம். ஸோ இதில் ஏதாவது டவுட் அப்படின்னாலும் உங்களுக்கு யார் இது ஷேர் பண்ணுறாங்களோ அவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் டீமுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.